தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். அருள் தந்து வழிகாட்டுகின்ற தெய்வமே இறைவா, எங்களோடு என்றும் கூடவே பயணிக்கிற எங்கள் தந்தையே இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை நாங்கள் ஆராதித்து போற்றுகிறோம். உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் தெய்வமே. நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி எங்களுடைய தாயின் கருவறையிலேயே நீர் நம்மை தீர்மானித்து அழைத்து படைத்து நம்மை காத்து வந்து கொண்டிருக்கிற தெய்வமே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் எப்பொழுதும் உம்மோடு ஒன்றித்திருக்க நம்மை அழைக்கிறவரே, நீர்தாமே எம்மோடு கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதிப்பீராக. இன்றைய நாளிலே தெய்வமே, பல்வேறு நோய்களால், தனிமைகளால், முதுமைகளால், கஷ்டங்களால், துன்பங்களால் தனிமைப்பட்டு பல வேதனைகளோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் உம் பாதம் கொண்டு வருகிறோம். ஆண்டவரை, ஒவ்வொருவரையும் நீர்தாமே பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டுகிறோம். உடலின் நோய்கள், மனதின் காயங்கள், முதுமையின் கஷ்டங்கள், பண கஷ்டம் என்றெல்லாம் பல்வேறு எதிர்மறையான அனுபவங்களாலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீரே இன்றைய நாளிலே பொறுப்படுத்த வழி நடத்தும் ஆண்டவரே. இன்றைய நாளை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர். இதை நாங்கள் தூயதாக பயன்படுத்த அருள் தாரும். எமது வாழ்வை உமக்கே அர்ப்பணித்து வாழ இன்றைய நாளில் நம்மோடு கூடவே இருந்து நம்மை வழிநடத்துவீராக. ஆமென்.